நான்காண்டு காலம் முடிஞ்சிருச்சு திமுக அரசு ஆட்சிக்கு வந்து.
ம் ம் ரொம்ப மோசமாக இருந்தது.
எப்படி இருந்துச்சு இந்த நான்காண்டு காலம்? ம். ஏன்?
என்ன வளர்ச்சி? ஒன்றுமே இல்லை. என்ன பண்ணாங்க சாதனை? ஒன்றுமே பண்ணலையே. அவங்க தான் அவங்க பண்ண பண்ணேன்னு சொல்கிறாங்க, ஒன்றும் பண்ணலை அந்த அளவுக்கு.
ம். இல்ல ஒண்ணுமே பண்ணல அப்படின்னா நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க? என்ன செ- கிடைக்கல?
வளர்ச்சி தான், வேறு என்ன இருக்குது?
ம்.
வளர்ச்சி இல்லை.
அதுதான் என்ன வளர்ச்சி எனக்கு ஸ்பெசிஃபிக்கா?
ரோடு வளர்ச்சி அந்தளவுக்கு கிடையாது, சாலை பணி கிடையாது.
ஆ. ம்.
மக்களுக்கு இந்த நூ அம்மா உணவு திட்டம் இருந்தது, அதை எடுத்துட்டாங்க.
இல்லையே, இருக்கே பல இடங்கள்ல.
எங்கே இருக்குது? ஒரு ஒரு இடங்கள்ல தான் இருக்குது.
ம்.
பத்து பர்சன்ட் தான் இருக்குது, செவன்ட்டி பர்சன்ட் எடுத்துட்டாங்க.
ம். Okay okay.
ம் ம்
இல்ல இன்னும் வேற என்ன எதிர்பார்க்கறீங்க?
வேறு என்ன வளர்ச்சிகள்ங்கிறது என்ன? ஒரு க கம்பெனிங்க இந்த மாதிரி ரோடு வசதி, தண்ணி வசதி வந்து இவங்க வீட்டு வரி ஃபுல்லாக மூணு டைம் ஏற்றிட்டாங்க. மூணு டைம் வீட்டு வரி ஏற்றிட்டாங்க. கரண்ட் பில்லு ரெண்டு டைம் ஏற்றிட்டாங்க. ஓசி ஓசி ப ஓசி பஸ்ஸு விடுறான், பஸ்ஸு விடுறான் படுறோன்னா அதை விட்டுட்டு மற்றதெல்லாம் எல்லாம் ஏற்றி விட்டுட்டாங்க. இந்த டாஸ்மாக்கை ஒழிக்கிறேன்னு சொன்னாங்க, ஒழிச்சாங்களா? ஒன்றுக்கு நூறு மடங்கு தான் ஆக்கியிருக்காங்களே. டாஸ்மார்க் பற்றி என்ன பண்ணியிருக்கிறாங்க? அந்தளவுக்கு எதுவுமே செய்யலை. டாஸ்மார்க் தான் என்ன அதிகமாக கடைகளை திறந்து விட்டுக்கிட்டு இருக்காங்க.